ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சேமிப்பு உயர உண்டியல் பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒருவர் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் தன் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது, தன்னுடைய பிற்கால சங்கதியினர் வந்து கஷ்டப்படக்கூடாது என்று தான் நினைப்பாங்க. அதனால் தான் தாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்து சம்பாதித்த பணத்தில இருந்து ஒரு சிறிய தொகையாவது சேமித்து வைப்பாங்க. எவ்வளவு கோடிக்கணக்கில் பணத்தை வந்து சம்பாதித்தாலும் ஒரு சிலரால் வந்து ஒரு ரூபாய் கூட சேமிக்க முடியாத சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இதற்கு வந்து முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவர்கள் சம்பாதித்த பணமானது வீண் விரயம் ஆவது தான். இந்த வீண் விரயத்தை தவிர்த்து பணத்தை சேமிக்கவும் அதே போல் எப்பொழுதும் வந்து கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கவும் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பணவரவை அதிகரிக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவராக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமி, மற்றது குபேரன் தான். இவர்கள் இருவரையும் மனதார நினைச்சு கொண்டு நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த செயலில் வெற்றிகள் உண்டாகும். அந்த செயலால் பணவரவு கூட அதிகரிக்கும். அதாவது அந்த வகையில தான் நாம் தினமும் தொடர்ச்சியாக 48 நாட்கள் மண் உண்டியலை வைத்து நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நம்மளுடைய சேமிப்பை உயர்த்தும்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு ஒரே ஒரு மண் உண்டியல் வேணும். மண்ணால் செய்யப்பட்ட உண்டியல் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததா. இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இல்லாத சுப முகூர்த்த நாளாக இருக்கணும். வீட்டிற்கு ஒரு மண் உண்டியலை வாங்கி வாங்க, அதுக்கு பிறகு அந்த மண் உண்டியலை ஒரு சுற்றி மஞ்சள் தடவி அதற்கு குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அந்த ஒரு மண் உண்டியலிற்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களான கிராம்பு, ஏலங்காய், பச்சை கைப்புறம் இதெல்லாம் வந்து போட்டுக்கொள்ளுங்கள். அதே போல் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்துட்டு பெருமாளின் ஆலயத்தில் தரக்கூடிய துளசி இலையையும் நீங்கள் வாங்கி வந்து இந்த உண்டியலில் போடணும். இந்த உண்டியலை வீட்டின் வந்து தென்மேற்கு மூலையிலேயோ அல்லது வடகிழக்கு மூலையிலேயோ வைக்கணும். தினமும் குளிகை நேரம் என்பது வரும் இல்லையா, அந்த நேரத்தில் உங்களால் இயன்ற ஒரு தொகையை அதில் வந்து 10 ரூபாயாக இருக்கலாம் சரி, 20 ரூபாயாக இருக்கலாம் சரி, அதை வந்து எடுத்து நீங்கள் உண்டியலை போடணும். அவ்வாறு நீங்கள் போட்டதுக்கு பிறகு வந்து ஓம் நமோ மகாலட்சுமியே நமக, ஓம் நமோ குபேரா நமக இந்த மந்திரத்தை வந்து மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் மனதார நினைச்சு கொண்டு நீங்கள் இந்த பணம் சேமிப்பதாக வந்து உயரணும், இந்த சேமிப்பு வந்து உயரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு நீங்கள் இதை போடணும். குளிகை நேரத்தை பயன்படுத்த இயலலைன்னு சொல்லி நினைச்சிங்கன்னா சாதாரணமாக எந்த நேரத்துலனாலும் நீங்கள் போடலாம். யமகண்டன் ராகு கால நேரத்தை மட்டும் நீங்கள் தவிச்சிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு போடலாம். இப்படி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் ஒரு நாளில் கூட நீங்கள் விடாமல் யார் ஒருவர் இந்த உண்டியலில் பணத்தை சேர்த்து வைக்கிறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பான முறையில் சேமிப்பு உயரும். அது மட்டும் இல்லாமல் வீண் விரயம் படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அவர்கள் கையில் வந்து பணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும்னே சொல்லலாம். 48 நாட்கள் நிறைவடைந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உண்டியலில் இருக்கக்கூடிய தொகையை நீங்கள் திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளின் உண்டியலில் சேர்க்கலாம். திருப்பதிக்கு செல்ல இயலாதுன்னு சொன்னால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று கூட இந்த உண்டியலில் சேர்ப்பது மிகவும் சிறப்பு. எளிமையான இந்த உண்டியல் பரிகாரத்தை முழு மனதோடு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் செய்கிறவங்களுக்கு வீண் விரயம் குறையும், சேமிப்பு உயரும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.